அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கடன்கள் அடையணும் அப்படின்னா உப்பை வச்சு ஒரு பரிகாரத்தை நாம் செய்யலாம். ரொம்ப எளிமை, தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக பலன்கள் அப்படின்றது உண்டு. என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்தியாவை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா எழுபது சதவீதம் வந்து கடலால் சூழப்பட்டிருக்கு. மீதி முப்பது சதவீதம் தான் உலகம், அதாவது பூமியாக இருக்குது. கடல் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உப்பு, உப்பு நீர் தான் வந்து கடல் இல்லையா? அப்போது அந்த கடல் நீர் ஆகப்பட்டது நம்முடைய இந்த முப்பது சதவீதமாக இருக்கக்கூடிய இந்த பூமியை வந்து அது ரட்சிக்கின்றது. அந்த மாதிரி நம்முடைய உடம்பு அப்படின்னு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த உடம்புலையும் பார்த்தீங்கன்னா இந்த உடம்புல எழுபது சதவீதம் தண்ணீரால் தான் நம்முடைய உடம்பு ஆக்கப்பட்டுள்ளது. மீதி முப்பது சதவீதம் தான் மற்ற இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள். அப்படி இருக்கும்போது அப்போ பஞ்சபூதமும் நாமும் வந்து எப்படி கனெக்ட் ஆகிறோம் அப்படின்றது வந்து இதில் நமக்கு தெரியுது. இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். அந்த விதத்தில் இந்த உப்பு அப்படின்றது இந்த கடல்ல இருந்து வந்தது. நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அது எடுக்கக்கூடிய சக்தி அதற்கு உண்டு. இப்போ கடன்களை நாம் எப்படி தீர்க்கலாம் இதை வச்சு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு வீடு அப்படின்னு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் தேவையற்ற பொருட்கள் போடுவதற்கு அப்படின்னு ஒரு அறையோ ஒரு அலமாரியோ ஒரு வந்து பரணை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அங்கே வந்து தேவையற்ற பொருட்களை எல்லாம் எடுத்து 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 போட்டு வைப்பாங்க. பொதுவாக அந்த மாதிரி தேவையற்ற பொருட்கள், இப்போ வந்து ஒரு பொருளை வந்து நம்ம ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம பாதுகாத்து வைப்பதில் தவறு கிடையாது. வாழ்நாள் முழுவதும் அந்த பொருள் நமக்கு உதவியே படாது அப்படின்னும் போது அதை வந்து அகற்றுவது அப்படின்றது தான் சிறந்தது. அப்படி இல்லை, நாங்கள் வந்து இது வந்து எங்களுடைய மூதாதையர்கள் உடையது, அதை நாங்கள் பாதுகாத்து வச்சுருக்கிறோம் அப்படிலாம் சில சென்டிமெண்ட் இருந்தால் அதெல்லாம் ஒரு இடத்துல போட்டு வைப்போம் இல்லையா? அது நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது கழிவறைகள், பாத்ரூம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடங்கள். ஏன்னா நம்முடைய தேவையற்ற பொருட்களை வந்து இந்த உடம்புக்கு உபயோகமற்ற உபயோகமற்ற அப்படின்னும் போது கழிவுகள், அதை வந்து அந்த இடங்களில் தான் வந்து நம்ம வெளியேற்றுறோம். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது இருக்கும். அப்போ அந்த இடங்கள், அதாவது தேவையற்ற பொருட்களை போடுகின்ற இடத்தில் பாத்ரூம்ஸ், இந்த இடங்களில் நாம் ஒரு கிளாஸில் உப்பை வந்து வைக்கலாம். கிளாஸ் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்து நிறைய டிஸ்போஸ் கிளாஸஸ் வந்து விற்குது.
அது நிறைய உப்பு வச்சு அந்த இடங்களில் வந்து வச்சுடுங்க. எந்த நாள் வைக்கணும் அப்படின்னா நம்முடைய விருப்பம். இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று வைக்கிறீங்க, அல்லது சனிக்கிழமை என்று வைக்கிறீங்க, அல்லது திங்கட்கிழமை என்று வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் அந்த நாள் வந்து அதை அப்புறப்படுத்தணும். தண்ணீரில் கலந்து கால்படாத இடத்துல போட்டுடணும். இதன் மூலமாக வீட்டில் இருக்கின்ற அந்த கெட்ட சக்திகளை அந்த உப்பு கிரகித்து கொள்ளும். அப்போ கெட்ட சக்திகளே நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா, நல்ல சக்திகள் தான் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த நல்ல சக்திகள் வந்து அந்த வீட்டிற்கு வந்து துணை புரியக்கூடிய விஷயங்களைத்தான் அந்த நல்ல சக்திகள் வந்து செய்யும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு லாஜிக். அதன் மூலமாக நமக்கு வர வேண்டிய பணம் அதை வந்து நம்மிடத்தில் கொண்டு சேர்க்கும், அல்லது நம்முடைய கடன் அடைவதற்கு உண்டான அதிகப்படியான பணத்தை வேறு எதன் மூலமோ நமக்கு வந்து வரவழைக்கும். அதாவது வேலை இல்லை அப்படின்னா வேலை வரும், வேலையில் இருக்கார் அப்படின்னா இன்க்ரிமெண்ட் வரும். இந்த மாதிரி வேலை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கும். இப்படி ஏதோ ஒரு தர்மமான வழியில் பணம் அப்படின்றது வந்து அந்த வீட்டுக்கு அட்ராக்ட் ஆகும். அதன் மூலமாக கடன்கள் வந்து கண்டிப்பாக தீரும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்க. இது வந்து கண்டிப்பாக கடன் அடைவதற்கு மிக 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 உறுதுணையாக இருக்கக்கூடிய கல் உப்பு பரிகாரம். கல் உப்பு மட்டும்தான் இதற்கு நாம் பயன்படுத்துகிறோம். வேறு அந்த தூள் உப்பை வந்து இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த நம்முடைய நாட்டை, இந்த கடல் சூழ்ந்த அந்த பூமியை வந்து அந்த கடல் எப்படி ரட்சிக்கின்றதோ அதே மாதிரி இந்த இடங்களில் நாம் உப்பு வைக்கும்போது அந்த உப்பாகப்பட்டது நம்முடைய வீட்டையும் ரட்சிக்கும் அப்படின்றது தான் இதில் இருக்கின்ற தாத்பரியம். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத தகவலோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.